வணக்கம். இன்றைய மாவட்ட செய்திகள்.
கடல் சீதோஷண நிலை காரணமாக நாகை யாழ்ப்பாணம் இடையே நிறுத்தப்பட்டிருந்த பன்னாட்டு பயணிகள் படகு போக்குவரத்து சேவை வரும் 13ஆம் தேதி முதல் மீண்டும் துவங்குகிறது. இதற்காக அந்தமானில் உருவாக்கப்பட்ட பிரம்மாண்ட ஃபெரி படகு வரும் 10ஆம் தேதி நாகை துறைமுகத்திற்கு வரவுள்ளது. இந்த படகில் ஒரே நேரத்தில் 160 பேர் பயணிக்கலாம். குளுகுளு ஏசி வசதியுடன் இருக்கைகள் அமைக்கப்பட்டுள்ளன. கட்டணம் நபருக்கு 4956 ரூபாய். நபர் ஒருவர் 60 கிலோ லக்கேஜ் எடுத்து செல்லலாம் என ஃபெரி படகு நிர்வாக இயக்குநர் நிரஞ்சன் தெரிவித்தார்.
வரும் 13ஆம் தேதி தனது கன்னி பயணத்தை காங்கேசன்துறை துறைமுகத்திற்காக நாகப்பட்டினத்திலிருந்து ஆரம்பிக்க இருக்கின்றது. இந்த சேவை இரு நாட்டு மக்களுக்கும் பிரயோஜனமாக இருக்கும் என்று நாங்கள் எதிர்பார்க்கிறோம். இதற்கு ஒரு வழி கட்டணமாக 50 அமெரிக்க டாலர்கள் உடன் சேர்த்து அந்தந்த அரசாங்கத்தில் இலங்கையில் இந்தியாவில் இருக்கக்கூடிய வரிகளும் அறவிடப்படும். இரண்டு பக்கத்துக்குமே நீங்கள் எடுக்கக்கூடிய பயண கட்டணம் வந்து $50 மட்டும்தான். அதை விட நான் முன்னால் கூறிய மாதிரி லோக்கல் டாக்ஸஸ் எக்ஸ்ட்ரா, அதுக்குண்டான வரிகளை தனியாக அறவிடும். எல்லாத்தையும் நீங்க சேர்த்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட $115, அண்ணளவாக சொல்லுங்கள், $115 மேற்படாத மாதிரி அதிகூடிய கட்டணமாக நாங்கள் அறவிடுவதற்கு யோசிச்சிருக்கிறோம். அதுக்குண்டான வலைத்தளத்திலையும் ஆப்ஸிலையும் நாங்கள் உண்டான எல்லா வசதிகளும் செய்து கொடுத்திருக்கிறோம் உங்களுடைய பயணிகளுக்காக. இதன் மூலம் இரு நாட்டு மக்களுக்கும் நெருங்கிய தொடர்பு ஏற்படும். அதே நேரத்தில் இரு நாட்டு, குறிப்பாக தமிழ்நாட்டின் டெல்டா மாவட்டத்தில் இருக்கக்கூடிய வியாபாரிகளுக்கும் இலங்கையில் இருக்கக்கூடிய மக்களுக்கும் நெருங்கிய தொடர்பு ஏற்படும் என்று நாங்கள் எதிர்பார்க்கிறோம். 10ஆம் தேதி, 11ஆம் தேதி அல்லது 12ஆம் தேதி இங்கே வந்திருந்தார்கள். 13ஆம் தேதிக்கு தயாராக புறப்படுவதற்கு தயாராக நாங்கள் எல்லா ஏற்பாடும் செய்தோம்.
திருப்பத்தூர் மாவட்டம் அரங்கல் துருகம் பகுதியில் சூறாவளி காற்றுடன் கனமழை பெய்தது. இதில் விவசாயி சங்கரின் 3 ஏக்கர் வாழை மரங்கள் முறிந்து சேதமடைந்தது. அரசு உரிய நிவாரணம் வழங்க வேண்டும் என வலியுறுத்தினார்.
3 ஏக்கர் நிலப்பரப்பில் தென்னை வாழை பயிர் செய்து வருகிறோம். அரசாங்கத்திலிருந்து 3 லட்சம் ரூபாய் கடன் வாங்கி இந்த தொழிலை செய்து வருகிறோம். இதனால் நேற்று மாலை பெய்த சூறாவளி காற்றினால் 200 வாழை மரங்கள் ஒரு தென்னை மரமும் ஒடிந்து சாய்ந்துவிட்டு இதனால் விவசாயிகள் நாங்கள் மிகுந்த மன வேதனை அடைந்துள்ளோம். இதனால் வேளாண்மை துறையும் அரசாங்கமும் எங்களுக்கு தக்க இழப்பீடு வழங்குமாறு பணிவுடன் கேட்டுக்கொள்கின்றோம்.
தெற்கு ஆந்திரா கடலோர பகுதியில் சூறாவளி காற்று வீசும். இதனால் தென் தமிழக கடல் பகுதியில் கடல் சீற்றமாக இருக்கும் என வானிலை ஆய்வு மையம் எச்சரித்துள்ளது. இதன் காரணமாக திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோயில் கடலில் பக்தர்கள் குளிக்க போலீசார் தடை விதித்தனர்.
மேல மேல போங்க, மேல போங்க.
கொடைக்கானலில் கடந்த 2 நாட்களாக வெயிலின் தாக்கம் குறைந்துள்ள நிலையில் நகரின் பெரும்பாலான இடங்களில் சாரல் மழை பெய்தது. சாரல் மழையில் நனைந்தபடி டூரிஸ்டுகள் குடைகளை பிடித்து ஏரியில் படகு சவாரி செய்து மகிழ்ந்தனர். சென்னை தாம்பரம் GST ரோட்டில் டிராபிக் போலீசார் வாகன சோதனையில் ஈடுபட்டனர். வருமான வரித்துறை பெயர் பலகை பொருத்திய காரை நிறுத்தி ஆவணங்களை கேட்டனர். டிரைவர் வீட்டில் இருப்பதாக கூறினார். சந்தேகமடைந்த போலீசார் நம்பர் பிளேட்டில் இருந்த பதிவு எண்ணை மிஷினில் போட்டு சரிபார்த்தனர். அதில் வாடகை கார் என வந்தது. சொந்த பயன்பாட்டிற்கு பயன்படுத்தப்படும் வெள்ளை நிற நம்பர் பிளேட் பயன்படுத்தி டிரைவர் மோசடியில் ஈடுபட்டது உறுதியானது. மேலும் காருக்கு FC மற்றும் இன்சூரன்ஸ் செலுத்தவில்லை. பலமுறை போலீசில் சிக்கி அபராதம் 8,500 நிலுவையில் உள்ளதும் தெரியவந்தது. தற்போது போலி நம்பர் பிளேட் பயன்படுத்திய குற்றத்திற்காக போலீசார் 4,500 ரூபாய் அபராதம் விதித்தனர். தன்னைப்போல் பலர் வெள்ளை நிற நம்பர் பிளேட் பயன்படுத்துவதாக போலீசாரிடம் டிரைவர் கூறினார். அதை கேட்டு போலீசார் அதிர்ச்சி அடைந்தனர்.
பாவி மீனவர்களுக்கு வழக்கறிஞரை நியமனம் செய், வழக்கறிஞரை நியமனம் செய். தாமதிக்காதே, தாமதிக்காதே. கட்டு கெட்ட வெளியுறவுத்துறையே, எங்கள் உறவு சொந்தங்களை மீட்டுக் கொடு, மீட்டுக் கொடு.
ராமநாதபுரம் மாவட்டம் RS மங்கலம் மோர்பண்ணையை சேர்ந்த சந்துரு, திருப்பாலைக்குடியை சேர்ந்த சேசு, கார்த்திக், திருவாடானை பாசிப்பட்டினத்தை சேர்ந்த வினோத்குமார் ஆகியோர் குவைத் சென்றனர். அங்கு மீன்பிடி தொழிலில் கடந்த 4 மாதமாக ஈடுபட்டனர். சம்பவத்தன்று கடலில் மீன்பிடித்துக் கொண்டிருந்த போது குவைத் நாட்டு கடற்படையினர் அவர்களது படகுகளை சோதனை செய்ததில் படகில் போதைப் பொருள் இருந்ததாக கூறி 4 மீனவர்களை கைது செய்து சிறையில் அடைத்தனர். மீனவர்களின் உறவினர்கள் மற்றும் கிராம மக்கள் கலெக்டர், முதல்வரின் தனிப்பிரிவு மற்றும் அமைச்சர்களிடம் மனு அளித்தும் பயனில்லை. இவ்வழக்கில் மே 7ஆம் தேதி தீர்ப்பு வழங்க உள்ளதால் மீனவர்களை விடுவிக்க மத்திய மாநில அரசுகள் நடவடிக்கை எடுக்காமல் இருப்பதை கண்டித்து RS மங்கலம் மீனவர்கள் கடலுக்குள் மீன்பிடிக்க செல்லாமல் ஸ்ட்ரைக்கில் ஈடுபட்டனர். கடல் தொழிலாளர் சங்க மாவட்ட செயலாளர் கருணாமூர்த்தி தலைமையில் பெண்கள் உட்பட 100க்கும் மேற்பட்ட மீனவர்கள் கருப்பு கொடியுடன் மோர்பண்ணை கடற்கரை பகுதியில் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். மத்திய மாநில அரசுகளை கண்டித்து கண்டன கோஷங்கள் எழுப்பினர்.
என் வீட்டுக்காரவங்க வந்து 10 வருஷமா வெளிநாட்டுல சர்வீஸ் பண்ணவங்க. குவைத்துக்கு போய் 2 மாசம் தான் ஆகுது. இருந்த இடம் சரியில்லைன்னு சொல்லிட்டு வேற இடத்துக்கு போனாங்க. போன இடத்துல வேற நாட்டுக்காரவன் அந்த லாஞ்சில வந்து 10 வருஷமா சர்வீஸ் பண்ணிருக்கான். அவன் வந்து வாங்கின பொருள் என்ன பொருள்னு தெரியல, கடல்ல வச்சு ஈரான் நாட்டுக்காரன் மூலியமா வாங்கியிருக்கான். அவனுக்கு தேவைப்படுற பொருள்னு சொல்லியிருக்கான். வாங்கின இடத்துலயே வந்து போலீஸ்காரவ அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. அரெஸ்ட் பண்ணினது அவனுடைய போன்ல பேசுனதை வச்சுதான் வந்து அரெஸ்ட் பண்ணுனது. இந்த வழக்குக்கு எங்க வீட்டுக்காரவங்களுக்கு எங்க வீட்டுக்காரவங்களோட போன பையங்களுக்கு எந்த சம்பந்தமும் இல்லை. இது தொடர்பா வந்து நாங்க வந்து கலெக்டர் ஆபீஸ்ல போய் 4 தடவை மனு கொடுத்திருக்கோம். மத்திய அரசுக்கு, மாநில அரசுக்கு, வெளியுறவுத்துறை அமைச்சருக்கு கடிதங்கள் போட்டிருக்கோம். இன்ன வரைக்கும் எங்களுக்கு சரியான நடவடிக்கை ஒண்ணுமே எடுக்கல. கடைசியில எங்களுக்கு 2 நாளைக்கு முன்ன 7ஆம் தேதி தீர்ப்புன்னு சொல்லி வந்திருக்குது. 7ஆம் தேதி தீர்ப்புல வந்து எந்த குற்றமே எங்க வீட்டுக்காரவங்க பண்ணல. அவங்க போய் வந்து 2 மாசம் தான் ஆகுது. 2 மாசத்தையில வந்து அவங்க வந்து இந்த தப்பான முறையான இதுல சிக்கி இருக்கிறதுக்கு வந்து சிக்க வச்சுட்டாங்க. அவங்களுக்கு இந்த கடத்தலுக்கு எந்த சம்பந்தமுமே இல்ல. நேர்மையான முறையில இத்தனை வருஷமா வெளிநாட்டுல பண்ணி ஏழை கஷ்டப்படுற 4 குடும்பத்தை சேர்ந்த பையங்களை கூட்டிட்டு போனா நம்மளை வச்சு அவங்க நல்லா வரணும் அப்படின்னு என் புருஷன் இருந்த பேரை அசிங்கப்படுத்துற மாதிரி இப்படி சூழ்நிலை அமைஞ்சு போச்சு. வழக்குல வந்து 7ஆம் தேதி முடிவு சொல்லியிருக்காங்க. வர்ற தீர்ப்பு எங்களுக்கு நல்லபடியா வரணும். நான் 3 பிள்ளைகளை வச்சுட்டு என் வீட்டுக்காரவங்களை நம்பி போன 4 குடும்பமும் ரொம்ப கஷ்டப்படுது. சரியான நடவடிக்கை எடுக்கலைன்னா நாங்க இதுக்கடுத்து 4 மீனவர் இருக்கிறது 40 மீனவர்களாகி 4000 மீனவர்களாகி சாலை மறியல் போராட்டத்துல ஈடுபடுவோம். எங்களுக்கு வந்து மத்திய அரசு மாநில அரசு 2 நாளைக்குள்ளே நல்ல முடிவு எடுத்து தரணும்.
தூத்துக்குடி மாவட்டம் ஒட்டப்பிடாரம் கக்கரம்பட்டி கிராமத்தில் ஸ்ரீ கருப்பசாமி ஸ்ரீ பாலவிநாயகர் கோயில் கொடை விழாவை முன்னிட்டு 2 பிரிவுகளாக மாட்டு வண்டி எல்கை பந்தயம் நடைபெற்றது. சின்ன மாடு வண்டி போட்டியில் 17 மாட்டு வண்டிகளும், பூஞ்சிட்டு மாடு வண்டி போட்டியில் 29 மாட்டு வண்டிகளும் பங்கேற்றன. சின்ன மாட்டு வண்டி போட்டியில் முதல் பரிசை சொக்கலிங்கபுரம் கவி ஸ்ரீ மித்ரா, இரண்டாவது பரிசை சொக்கலிங்கபுரம் கலைச்செல்வி, மூன்றாவது பரிசை பேரூரணி முருகன் மற்றும் நான்காவது பரிசை கச்சேரி தளவாய்புரம் மாட்டு வண்டி தட்டிச் சென்றது. பூஞ்சிட்டு மாட்டு வண்டி போட்டியில் துரைசாமிபுரம் சுரேஷ்குமார் முதலிடத்தையும், இரண்டாவது இடத்தை முள்ளூர் சீதாலட்சுமி, மூன்றாவது இடத்தை ராமச்சந்திரபுரம் முகிலா மற்றும் நான்காவது இடத்தை வள்ளியூர் ஆனந்த் பிடித்தனர். பந்தயத்தை ஏராளமான மக்கள் சாலையில் நின்று ரசித்தனர்.
காஞ்சிபுரம் பகுதியைச் சேர்ந்த சட்டக்கல்லூரி மாணவன் கோகுல் பழைய ரயில்வே ஸ்டேஷன் சாலையில் கரும்பு ஜூஸ் கடை வைத்துள்ளார். தமிழ் மீது அதிக ஆர்வம் கொண்ட கோகுல் திருக்குறள் கூறும் குழந்தைகளுக்கு இலவசமாக கரும்பு ஜூஸ் வழங்கி வருகிறார். 10 வயதுக்குட்பட்ட குழந்தைகள் ஒரு திருக்குறளை கூறினால் ஒரு கரும்பு ஜூஸ் இலவசம் எனவும், 15 வயதுக்குட்பட்ட குழந்தைகளுக்கு 3 திருக்குறள் கூறினால் ஒரு கரும்பு ஜூஸ் இலவசம் எனவும் அறிவித்தார். அறிவிப்பை அறிந்த மக்கள் தங்களது குழந்தைகளை அழைத்துச் சென்று திருக்குறளை கூற வைத்து கரும்பு ஜூஸ் வாங்கி கொடுத்து மகிழ்ந்தனர்.
அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவான் முதற்றே உலகு. கற்றன ஆய பயனென்கொல் மாலறியும் நற்றார் தொழாரெனின். கற்க கசடற கற்பவை கற்றபின் நிற்க அதற்குத் தக. இரு சொல் சேராதெனின் பொதுச்சொல் புகல் உரிதாம் மாற்று. ஒருவரை நன்றித்தா பொய்த்தேன் வெஃகில் நீடுவாழ்வார். தொடக்கமும் இல்லாத தாய்சேய் அல்லா மனக்கவலை மாற்றல் அரிது.